நினைத்தவரே நிலைத்தவரே என் நினைவாக இருப்பவரே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் புசித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை புசிக்கும்படி சர்ப்பம் ஆதி பெற்றோர்களை வஞ்சித்தது. அவர்கள் பாவத்தில் விழுந்து போகும்படியாக செய்தது. ஆயிரக்கணக்கான கனிகள் அந்த தோட்டத்தில் இருந்த போதிலும் மனிதன் நன்மை தீமை அறியக்கூடிய கனிகளை புசித்தால் அவர்கள் இருவரும் நிர்வாணிகளாக போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவ்வாறுதான் நாமும் கூட அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் நம்முடைய சுயத்திற்கு சோதனைகள் வருகிறதான பொழுது நாம முடிவெடுத்து விடுகிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபட்டு பாவத்தை அனுதினமும் சம்பாதித்துக் கொள்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் சொல்லுகிறதான பொழுது, பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்று சொல்லி லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் எப்படி பேதுருவை சோதிக்கும்படி சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தாரோ அது போலத்தான் ஆதாமை சோதிக்கும்படியாக கர்த்தர் சாத்தானை அது அனுமதிக்கிறார். இயேசு பேதுருவிடம் சொல்லுகிறார், நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார் என்று சொல்லி. பேதுரு தன்னுடைய சோதனையில் விழுந்து போக கூடாது என்பதற்காக இயேசு ஜெபிக்கவில்லை. மாறாக அவன் விழுந்தாலும் கர்த்தர் அவன் மீது அன்பாய் இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளும்படியாக அவனுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு கர்த்தர் ஜெபிக்கிறார். நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படி அநேக சோதனைகளை தாண்டி வருகிறதான பொழுது ஒருவேளை நீங்கள் விழுந்திருப்பீர்கள் என்றால் இன்னும் இயேசு உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார் என்ற விசுவாசம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். ஒருவேளை உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருக்கலாம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம். யோபு கடந்து சென்ற கடினமான பாதைகள் ஒருவேளை நீங்கள் கடந்து செல்லலாம். வாழ்க்கையில் பலவிதமான நஷ்டங்கள் கடந்து வந்திருக்கலாம். இயேசு உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அனுதினமும் நீங்கள் விசுவாசியுங்கள். புசிக்க கூடாது என்று சொன்ன கனி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காணப்பட்டது.
ஆண்டவர்தான் அந்த கனியை அழகாக மிகவும் படைத்தார். ஏனென்றால் அப்பொழுதுதான் ஆதாமும் ஏவாளும் தான் படைத்த அழகான கனியை பார்க்கிலும் அவர்கள் என்னை நேசிக்கிறார்களா என்பதை சோதித்தறிய முடியும். நம்முடைய எல்லா சோதனைகளிலும் படைக்கப்பட்டதை பார்க்கிலும் படைத்தவரை நாம் அதிகமாக நோக்கி பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு வருகிறதான சோதனை மிகவும் ஒருவேளை அழகான பெண்ணாக இருக்கலாம், அழகான ஒரு ஆணாக கூட இருக்கலாம், பொன்னாக கூட இருக்கலாம், விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய கண்கள் படைத்தவரை மாத்திரம்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஆதாமும் ஏவாளும் படைத்தவரை நோக்குவதிலிருந்து தவறி சத்ருவின் பேச்சை அவர்கள் கேட்டு விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் உண்மை இல்லாதவர்களுக்கும் உண்மையுள்ளவர். கர்த்தர் சர்ப்பத்தை சபித்து விட்டு முடிவில் என்ன செய்தார் தெரியுமா? ஆதாமும் ஏவாளும் அவர்கள் நிர்வாணிகளாய் இருக்கிறார்கள் என்று ஒரு மிருகத்தை அடித்து அவர்களுக்கு தோல் உடைகளை செய்து அவர்கள் நிர்வாணத்தை மூடினார். வேதத்தில் எழுதப்பட்ட முதல் மரணம் இந்த அடிக்கப்பட்ட மிருகம். இது போலத்தான் நம்முடைய ஒவ்வொருடைய பாவத்தின் நிமித்தம் வருகிறதான அந்த நிர்வாணத்தை மூடும்படியாக அந்த மிருகம் அடிக்கப்பட்டதை போல இயேசுவும் சிலுவையில் நமக்காக அடிக்கப்பட்டார். அவர் அடிக்கப்பட்டதினால் நமக்கு ரட்சிப்பு என்கிற அந்த வஸ்திரத்தினால் நம்முடைய நிர்வாணத்தை அவர் மூடினார். ஆதாமை போல சத்துருவின் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் இருக்கும்படியாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். வஞ்சிக்கிற ஆவியை அனுதினமும் கண்டறிந்து அதற்கு விலகி ஓடும்படியாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஆவிகளை பகுத்தறியும் அறிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து அனுதினம் வழி நடத்துவதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தா, உம்முடைய வார்த்தைகளை தந்து நீர் எங்களை போதிக்கிறீர், செம்மையான பாதைகளை வழிநடத்துகிறீர். பாவ நிறைந்த உலகத்திலிருந்து விலகி ஓடும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்துருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆதாமை குறித்து நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நாட்களும் இந்த உலகம் என்கிற இந்த பாவத்திலே சத்ருவானவன் எங்களை வஞ்சிக்கும்படியா பலவிதமான வலைகளை விரிக்கிறதான பொழுதும் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சத்தத்திற்கு மாத்திரம் நாங்கள் செவி சாய்த்து அந்த சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்தின் பாதையிலே அந்த மெய்ப்பனுக்கு அப்பா முன்பாக கடந்து செல்வதற்கு கர்த்தர் நீர் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களை போதித்து செம்மையான பாதையிலே ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நினைத்தீரையா.